ஆனால் ரொம்ப ஒர்ஸ்டா டே, ரொம்ப ஒர்ஸ்டா. நீங்கள் பிரஜனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டு போகிற மாதிரி கூட்டு போய் உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே சொல்லி, வெளியே இருக்கிறதெல்லாம் உள்ளே சொல்லி ஒரு கேவலமான ஒரு கடைசி நிமிடத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? நீங்கள் என்னடா சோத்து தானே திங்கிறீங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் கண்டிப்பாக ஒரு லைக்கை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கார் உடைய ஸ்பான்சர் ப்ரொமோஷன் அப்படின்ற ஒரு பேரில் யாரை கடைசி ரெண்டு பேரை வைக்கிறாங்க? கெமியையும் பிரஜனையும். இதிலே நீங்கள் புரிஞ்சிக்கணும், கெமியும் பிரஜனும் வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பிரஜன் தான் இருக்கான். பட் கெமியை வந்து எதுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவினுடைய ஒரு இதுக்கு வந்து நடிக்கணும்னு சொல்லியிருக்கா, அவங்க எவிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பிரஜனை எதுக்கு வெளியே கூட்டு போகணும் காரில் கண்ணை கட்டிட்டு? அப்போ டிரைவராக வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம். மேபி விஜய் சேதுபதி வந்திருக்காரா அப்படிங்கிறது தெரியல நம்ம பிரஜன் ஏற்றுற காரில். ஏன்னா அங்கே இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால் மேபி மாஸ்க் போட்டு ஏதாவது மூஞ்சி முகமுடியை போட்டு வந்துருப்பாரான்னு தெரியல. வந்துட்டு டேய் பிரஜன், நான் சொல்கிறத கேளுடா, கார் ஓட்டிட்டு போகும்போதே அப்படியே சுற்றி அப்படியே வரும்போது நான் சொல்கிறது கேளு, நீ பண்ணுறது வந்து தப்பாக இருக்குது, நீ பண்ணாத, வார்த்தையை விடுற, நம்ம நிறைய விஷயங்கள் தப்பாக இருக்குது, இது பண்ணாத, எனக்கு வந்து ஷோவில் ஒரு பெரிய ஒரு தலையீடு இருக்குது, அதனால் பார்த்துக்கோ, பார்த்துட்டு இந்த மாதிரி ஒழுங்காக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி கார் எடுத்துகிட்டு போயிட்டு கெமி கார் வெளியே போயிடுச்சு. ஒரு கார் திருப்பி உள்ளே போய் பார்க் பண்ணிட்டாப்புல. சேதுபதி பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து வேதனை இறக்கி விட்டு அவர் பாட்டு வெளியே வந்துட்டாப்புல. இதுதான் நடந்திருக்கு. இப்படி சொன்னால் எப்படி இருக்குது? நிஜமாவே சொல்கிறேங்க, வெளியே வந்து பிரச்சனை எடுத்ததுக்கான காரணம் மெயினாக அவர்கிட்ட கேமுடைய ஸ்ட்ராட்டஜி சொல்ல, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு நீ சும்மா வந்து எப்படிங்க சொல்ல முடியும்? இப்போ டாக் பேக்கில் சொல்லிட்டீங்கன்னா உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் பார்த்துருவான், தனியாக கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளே கூட்டு போய் சொல்லலாம். இது வந்து பெஸ்ட்டு வேலை. கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டு போயிட்டு உள்ள அவனுக்கு வந்து இப்படிலாம் இருக்குது கேமு, இந்த மாதிரி டைமென்ஷனில் மாறு, ஏதாவது பண்ணுறான், அவன் பொண்டாட்டியை சொல்லி நிறுத்த சொல்கிறான், அவன் பொண்டாட்டி நிறுத்துறா இல்லையா, நீ நிறுத்த போத அப்படின்ற மாதிரி நிறைய அட்வைஸ்கள் ஏன் கொடுக்கப்பட்டிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இது நிஜமாக அன்ஃபேர். இது வந்து விக்டோரியஸ் எடுத்துகிட்டு போங்க, கண்ணு முன்னாடி இருக்கும், ஒரு கார் மட்டும் போகும், இன்னொரு கார் நிற்க பரவாயில்ல, இது ரெண்டு கார் வெளியே போயிருமா, அதுலேருந்து ஒரு கார் உள்ளே வருமா அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு வட்டம் ஒரு காமெடி பண்ணோம் நம்ம ப்ரொமோ 3ல, நம்ம ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா தெரியும். டாக் பேக் ஒர்க் ஆகாமல் டிரைவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமியோட காரை வந்து திருப்பி உள்ளே கொண்டு வந்துட்டு வெளியே வந்தால் கெமி வரான், நான் சேவ்டு அப்படின்ட்டு, பிரஜன் வந்து எலிமினேட் ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நம்பிட்டாங்க. சாண்ட்ரா வந்து நெஞ்சை பிடிச்சிட்டா. ஏற்கனவே இந்த கற்று கத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா நெஞ்சை பிடிச்சிட்டு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சரி, இதில் என்னதான் நடந்துச்சு அப்படின்றீங்களா? அதுதான் பாயிண்ட். கெமி தான் வெயிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எதுவும் பதறாதீங்க, பிரஜன் வந்து சேஃப் தான், உள்ளதான் இருக்காப்புல. ஆனால் உள்ள அவருக்கான அனைத்துமே கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி விளையாடணும், அடுத்த வாரத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கிட்டத்தட்ட கார் போய் ஒரு அரை மணி நேரம் வரலையா. அப்போ விஜய் சேதுபதி நேராக வந்து ஒரு டீயை கூட வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் பேசி டீயை குடிச்சிட்டு, மாப்பிள்ளை இந்த மாதிரி இப்படி ஆடு மாப்பிள்ளை மச்சான் தம்மை போடுறியா மச்சான் சொல்லிட்டு தம்மு கூட அடிச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு, என் மானத்தை வாங்காத, ஏற்கனவே என் மானத்தை வாங்கிட்டு இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து, நீ என் மானத்தை வாங்க ஒழுங்கா போய் கேம் விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் ஹோஸ்ட் தான் வந்துட்டு பார்த்தீங்களா வந்துட்டாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் என்ன? இன்னைக்கு நம்ம எபிசோட் பார்ப்போம். இது எவிக்ட் பண்ண முடிச்ச பிறகு அடுத்து அங்கே பேசணும்ல, நம்ம சேதுபதி உள்ளே பேசி எவிக்ட் பண்ணுவார்ல, அப்போ அந்த ப்ராசஸ்லாம் இருக்குல்ல, அது நடந்தால் பார்த்துருவோம், என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஆனால் இப்படி ஒரு செய்தி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் போட்டிருந்தார், இதே நடந்திருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. ரொம்ப தப்பாக இருக்குல்ல இது. ஒருத்தனுக்கு மட்டும் ஆஹாஹா, மிச்சவங்களுக்குலாம் ஓஹோவா? ஏன் அந்த காரில் வந்து நீங்கள் சுபிக்ஷா இறக்கி ஏற்றிருக்கலாம், இல்லை பாரதி ஏற்றிட்டு போயிருக்கலாம். ஏன் அவங்கெல்லாம் சேவ் பண்ணி கடைசி பிரச்சனை மட்டும் இப்படி ஏற்றி உள்ளே போய் ஒன்று இறக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து இந்த பிக் பாஸ்ல நடந்த விஷயம் இப்போ இருக்குல்ல, இது வந்து ஹிந்தியிலையும் நடந்திருக்கு. அதாவது ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்து ஹோஸ்ட் மரியாதை பேசுனது, ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாலி அறுத்தது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இன்னொன்று இந்த எவிக்ஷன் இருக்கு பாருங்க, விக்டோரியஸ், இது வந்து மலையாளத்தில் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. ஏன்னா அவங்களும் கார் ஸ்பான்சர் ஆதிலா நூறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கண்டஸ்டன்ஸை இதே மாதிரி தான் கூட்டு போய் ஒன்று வந்து கூட்டு வந்து விட்டுருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ கேடு கட்டத்தனமான ஒரு பொழப்பை வந்து இந்த பிக் பாஸ் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு. அப்போ இனிமேல் ஃபுல் அண்ட் ஃபுல் அவனுக்கு வந்து இருந்திருக்கும் ஒரு இன்புட்ஸ் மாதிரி. இதை வச்சு பிரஜனோட மச்சான் விஜய் சேதுபதி வெளியே இருக்க பிரஜன் வந்து உள்ளே வந்து சும்மா ருத்ரா தானே ஆட போகிறான் அப்படிங்கிறது தான். பட் ஒரே ஒரு விஷயம் தான், பிரஜனை ஏன் கோர்த்து விட்டாப்புல விஜய் கிட்ட அப்படிங்கிறது தான் புரியல. அதை வேறையும் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுறான் பெற்ற சேதுபதி. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து இப்படி பண்ணிட்டான், எஃப்ஜே அம்மா அப்பா பால் ஊற்றுவேன்ட்டான்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு கூட பார்க்காம போட்டு விட்டாப்புல விஜய் சேதுபதி. ஓ என்னையா நீ ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓ இது ஃப்ரெண்டு அது போட்டுவிட்டுருக்கான காரணமே அந்த கார்லாம் சொன்னார் விஜய் சேதுபதி. காரில் கூட்டு போனாப்புல இல்லை, உள்ளே போனவொடனே சேதுபதி இறக்கி விட்டுட்டு ஏய் எஃப்ஜே உடைய பேரை சொன்னது காரணமே அவனை போட்டு அடுறா, அவனுக்கு மாசு இல்லடா, போட்டு அவனை அடி வெளியே உனக்கு பறக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்து இவன் எஃப்ஜே கிட்ட அடி வாங்கிட்டு கடைசி எஃப்ஜே சும்மா கிடையாது, அவங்க அப்பா ஏதோ பெரிய ஆளுன்னு இருக்கான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ எல்லாரும் குழம்பாதீங்க. இந்த இடத்தில் வெளியேறுது பிரஜன், ஆனால் அவனுக்கு ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கெமி வரக்கு டைம் ஆயிருக்கு. நேரில் பார்த்தவங்க சொல்கிற விஷயம் அவ்வளோ டைம்ல ஆகாது. எவிக்ஷன் வந்தாலும் டக்கு டக்குன்னு வந்துடுவாங்க, ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆயிருக்கு. ஸோ மேபி டிஸ்கஷன் நடந்திருக்குமா சேதுபதிக்கும் பிரஜனுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மேபி வெளியே ஒரு கேமரா வச்சிருந்தா எவனாவது வச்சிருந்தீங்கன்னா அந்த கேமரா ஹேக் பண்ணி கொஞ்சம் எனக்கு என்ன அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் வார்த்தையை சந்திப்போம். அது வரைக்கும்.